ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி. அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதி பாடல் வரிகளையும் பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இருபத்தி ஒன்றாவது பாடல். அதற்கு முன் கணபதி காப்பு. தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரார் தம் பாகத்து உமை மைந்தனே, உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்கக் கட்டுரையே. இருபத்தி ஓராவது பாடல். அம்பிகையை வழிபடாமல் இருந்த பாவம் தொலைய. மங்களை செங்கலசம் முளையாள் மலையாள் வருணச் சங்கலை செங்கை சகலகலா மயில் தாவு கங்கை பொங்கலை தங்கும் புரிசடையோன் புடையாள் உடையாள் பிங்களை நீலி செய்யாள் வெளியாள் பசும் பெண் கொடியே. மங்களை செங்கலசம் முளையாள் மலையாள் வருணச் சங்கு அலை செங்கை சகலகலா மயில் தாவு கங்கை பொங்கு அலை தங்கும் புரிச்சடையோன் புடையாள் உடையாள் பிங்களை நீலி செய்யாள் வெளியாள் பசும் பெண்கொடியே. பொருள்: மங்கள உருவானவளே, என்றும் சுமங்கலியே, செம்மையான கலசம் போன்ற உள்ளம் உடையவளே, மலைமகளே, இமயத்தரசன் மகளே, வருணனின் இருப்பிடமான கடல் தந்த சங்குகளால் ஆன வளையல்கள் அணிந்து அவை இங் அங்கும் இங்கும் அலையும் செம்மையான கைகளை உடைய எல்லா கலைகளும் அறிந்த மயிலே, பாய்கின்ற கங்கையின் பொங்குகின்ற அலைகள் தங்கும் மேல் தூக்கி முடித்த சடையை உடையவனின் பகுதியானவளே, எல்லோருக்கும் தலைவியே, எல்லோரையும் எல்லாவற்றையும் உடையவளே, பொன்னிறத்தவளே, நீல நிறத்தவளே, கருநிறத்தவளே, சிவந்தவளே, வெண்மை நிறம் கொண்டவளே, பச்சை நிறம் கொண்ட பெண் கொடியே.
அம்மா அபிராமி அன்னை அபிராமியே, என்றும் பசுமையான பெண் கொடியாக விளங்குபவளே, என்றும் சுமங்கலியே, செங்கலசம் போன்ற தனங்களை உடைய உள்ளம் உடையவளே, உயர்ந்த மலையிலே உதித்தவளே, வெண்மையான சங்கு வளையல்களை அணியும் செம்மையான கரங்களை உடையவளே, சகல கலைகளும் உணர்ந்த மயில் போன்றவளே, பாய்கின்ற கங்கையை நுரைக்கடலை தன் முடியிலே தரித்த சிவபெருமானின் ஒரு பாதி ஆனவளே, என்றும் பக்தர்களை உடையவளே, பொன் நிறமுடையவளே, கருநிறமுடையவ நீலியே, சிவந்த மேனியாகவும் விளங்குகின்றவளே. பாடல். மங்களை செங்கலசம் முளையாள் மலையாள் வருணச் சங்கு அலை செங்கைச் சகலகலா மயில் தாவு கங்கை பொங்கு அலை தங்கும் புரிச்சடையோன் புடையாள் உடையாள் பிங்களை நீலி செய்யாள் வெளியாள் பசும் பெண் கொடியே. ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி.